வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதம் 10ஆம் தேதிங்க, 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை. சுப முகூர்த்த தினம் இன்றைக்கி இருக்குது. சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது இருக்குது. அருமையான நாளுங்க சதுர்த்தி விரதம். விநாயகர் பெருமானுக்கு போயிட்டு அந்த பூஜைக்காக நீங்கள் அந்த பொருட்கள்லாம் இருக்குல்ல, பால் முதலான அதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் மனசில் நினச்ச காரியங்களை நினச்சபடி ப்ரே பண்ணிவிட்டு மனதார வழிபட்டுட்டு 4 பேருக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் செலுத்திட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவிலேயே அந்த காரிய ஜெயம் ஆகும் அப்படிங்கிறது தான். திருமணமாகட்டும், வேலையாகட்டும், வீட்டில் ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கிறது, பிஸ்னஸ்ஸு, வியாபாரம், உடல் ஹெல்த்து, பணவரவு போன்ற நல்ல விஷயங்கள் நல்லா இருக்குது. இந்த சதுர்த்தி விரதம் இருந்து நீங்கள் அதை கடைபிடித்து அந்த விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் போய் இந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதன் மூலம் நல்ல நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இன்றைக்கி பியூட்டிஃபுல்லான நாள் சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி ஜூன் 10 திங்கட்கிழமை. சுப முகூர்த்தமும் இன்றைக்கி இருக்குது. திருமணம் போன்ற சுப காரியங்களும் இன்றைக்கி நடத்தலாம். குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி வளர்பிறை சதுர்த்தி தான். பூச நட்சத்திரம் அற்புதமான நாள். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். குறிப்பாக விருச்சிக ராசி அப்படின்னு சொல்கிறது தான். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. ரிஷபம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் வியாழன், குரு. மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியில் ராகு பகவான். இதுதான் கிரகங்களின் நிலைகள். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்றைக்கி எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பொதுவாக ஒரு ஜென்ரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம்.
மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்திலும் சற்று கவனமுடன் கையாளுவது நல்லது. எடுத்துக்கிட்ட அது வெளியில் போகிறீங்க வரீங்கன்னா எந்த பொருட்களை எடுத்துகிட்டு போகிறோம் வரோம் அப்படிங்கிற விஷயத்தில் கவனமாக இருங்க. எல்லாம் மறதி, ஏதாவது காணாது போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? நேற்றுக்கு வந்து தூங்கும் போது இந்த காலையில் எந்திரிச்சோன்னே இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணணும்னு நினச்சிட்டு படுத்திருப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சு அதை மறந்துடுவீங்க. ஸோ காலையில் எந்திரிச்சு உங்களுடைய பிரார்த்தனைகள், மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணிவிட்டு இறை வணக்கத்தோடு இன்றைய காரியங்களை ஸ்டார்ட் பண்ணுது அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலன்கள் அப்படிங்கிறது மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நன்மைகள் காத்திருக்கு. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பம், தெளிவில்லாத சிந்தனைகள், சற்று மந்தத்தன்மை, சோர்வு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் போட்டு அழுத்தம் காலையிலேயே. ஸோ அதைக்கெல்லாம் இடம் கொடுக்காம, சோர்வுக்கு இடம் கொடுக்காம சுறுசுறுப்பாக இன்றைய செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் இன்றைக்கி பியூட்டிஃபுல் வெற்றி. தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கும். பொருளாதாரம் அபிவிருத்தி, கொடுக்கல் வாங்கல் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னா உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை பண்ணிவிட்டு உனக்கு தெரிந்த மந்திரங்கள், காயத்ரி மந்திரம், எந்த மந்திரமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டி கவசத்தை போட்டு வீட்டில் யூடியூப்பில் போட்டு கேளுங்க. அது நல்ல ஒரு அதிர்வலையை விளைவிக்கும். எடுக்கிற காரியங்கள் நல்ல ஜெயம் உண்டாகக்கூடிய, வெற்றிகள் காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய மகன் மகளுடைய உடல், அதாவது குறிப்பாக தலை, பெரிய பையன் பெரிய பொண்ணு அப்படின்னு சொன்ன அந்த அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடப்பதற்கு இறை வழிபாடு தேவை. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது இன்னைக்கு அவாய்ட் பண்ணுங்க. மனதில் பகை உணர்ச்சி, தேவையில்லாத ஒரு கோபம், சினம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பேசும் வார்த்தைகளில் கனிவான இனிமையான சொற்களை தேர்ந்தெடுத்து பேசுனீங்கன்னா இன்னைக்கு நாள் சூப்பர். கணவன் மனைவிடை காலையிலேயே தேவையில்லாத அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலையில் சலசலப்பும் மாலையில் கலகலப்பும் கூடிய அற்புதமான நாள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய பெயர், புகழ் உயர்வடைகின்ற, பேர் நிலைக்கின்ற காரியங்களை செஞ்சு புகழ்மிக்கவராக ஆக வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீண்ட நாள் தள்ளி போன பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் இன்னைக்கு நடக்க போகுது. நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். மூன்றாவது நபர் தலையீடுகளை அனுமதிக்காதீங்க. மகன் மகளுக்காக கொஞ்சம் செலவுகள் காத்துரு.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல தங்கு தடைகள் சோதனைகள் வந்தாலும் அதை சாதனைகளாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு இன்னைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்துல விரும்பிய கோர்ஸில் சேரணும்னு எண்ணங்கள் இருந்தாலும் அது சின்ன சின்ன தடைகளை கடந்து அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி சம்பந்தமான விஷயம் மற்றும் தனவரவு போன்ற விஷயம், செலவுகள் போன்ற விஷயம், இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு. கடன் வாங்கி ஒரு காரியத்தை செய்கின்ற அமைப்பு இன்னைக்கு காணப்படுது. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரும் உங்களுக்கு பகை இல்லை, யாரும் உங்களுக்கு நட்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு நாள் ஸ்டார்ட் ஆகுது. கணவன் மனைவியிடையே நல்லா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும், தாயாரின் உடல்நிலையில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வதும், நிதி மற்றும் பொருளாதார விஷயங்களில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி கையில் இறுக்கி இறுக்கி பிடிக்கிறத விட கொஞ்சம் லிபரலாக தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்குறது, நீங்கள் செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்றும் கவலை இல்லை, சரிங்களா? அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட பகைச்சிக்கிட்டு அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. ஸோ இம்பார்ட்டன்ட் திங்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி கண்டிப்பாக வாங்க போகிறீங்க. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுல மட்டும் கொஞ்சம் தடைகள் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில், பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். பாக்கெட்டில் பணம் போடுற அடுத்த நிமிஷம் காணாது, தேவையில்லாத ஒரு ஆடம்பரமான செலவுகள், அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆடம்பர செலவுகளை குறைக்கணும். நிலம், மனை, வீடு சம்மந்தமாக ஃபஸ்ட்டு ஒரு இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்து, ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்து, மூணாவது இன்ஸ்டால்மெண்ட் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தள்ளி போடுவதை இருக்கிற பணத்தை கொண்டு போய் கொடுத்துருங்க, சரிங்களா? ஸோ அப்போ தான் தனுசு ராசிக்காரர்கள் ஏதோ ஒரு 4 விஷயத்தை கையில் நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, குழந்தைகளை நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுகள் மாதிரி முன்னேற்றங்கள் ஏற்படும் சூப்பரான ஒரு அற்புதமான நாள். அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அன்புக்குரியவர்களின் அனுசரணையான போக்கும், பாசத்துக்குரியவர்களின் பரிவான அன்பும் கிடைக்கின்ற ஒரு மிகச்சிறந்த உன்னதமான நாள். ஆனால் மனசில் வந்து பயங்கர ஆசை இருக்குங்க அன்னைக்கு, சரிங்களா? இந்த விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும், அந்த விஷயம் இமேஜின் அப்படிங்கிறது மகராசிகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கற்பனைக்கு எட்டாத சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதன் மேலே இன்னைக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான். சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிற நல்லாவே இருக்குது. பொருளாதார மாற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள், உங்கள் மகன் மகளுக்கு நல்ல ஒரு செலவு பண்ணி அவங்கள முன்னேற்றத்தில் ஒரு கவனம் செலுத்துறது, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் படிப்படியாக நடந்து மனதில் நல்ல ஒரு அதிர்வலையை உண்டாக்கக்கூடிய அற்புதமான நாளாக மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறத விட கஷ்டப்பட்டு உழைச்சி அதனால் நல்ல ஒரு வெகுமதி, நல்ல நன்மைகள், நல்ல லாபங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வண்டி வாகனங்கள் இயக்கும் பொழுது, வரும் பொழுது, போகும் பொழுது சற்று கவனமாக இருங்க. உங்களுடைய உடைமைகளின் மேல் கவனம். வெளியூர் போகிறீங்க, அலைச்சல் திருச்சலோட ஒரு காரியத்தை செய்யறீங்க, இருந்தாலும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் உணவு சாப்பிட்ற விஷயத்தில் அமிலம் காரத்தன்மை மிகுந்த உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது சரியல்ல. அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வயிற்று சம்பந்தமான அடி வயிற்று ஹீட்டு ஸ்டோன்ஸு ஃபார்ம் ஆகும், இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்பம் ராசிகள் சாப்பிடும் பொருள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா செலவுகள் வருங்க, இருந்தாலும் அது திறம்பட சமாளிப்பீங்க. மாற்று பாலினத்தவரால் நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும் நாள். அலுவலகத்தில் உங்களுடைய புகழ், உங்களுடைய பெயர், அங்கீகாரம் அதிக டெவலப்மெண்ட்டு. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, அந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. வீட்டில் இருக்கிற பெரியவர்களின் உடல்நிலையிலும் மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செலவுகளும் இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் காத்திருக்கு. அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.